Hello friends, welcome to Hazira Tamil channel. இன்றைக்கி நம்ம Hazira Tamil சேனலில் 6th ஸ்டாண்டர்டில் வரலாற்று பகுதி அலகு 2 மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி இதற்குண்டான one word questions தான் பார்க்க போகிறோம். இது டெட் எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெட், tnpsc, இன்னும் ஒரு சில எக்ஸாம்ஸ்க்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எத்தனை ஆண்டுகளுக்கு முன் மனிதன் நடந்தான்? எத்தனை ஆண்டுகளுக்கு முன் மனிதன் நடந்தான்? ஆன்சர் 20 லட்சம். எத்தனை ஆண்டுகளுக்கு முன் மனிதர்கள் புவியெங்கும் பரவினர்? 3 லட்சம். தேர்ட் கொஸ்டின் பாருங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு முன் வேளாண்மை தொடங்கியது? 7000 ஆண்டுகளா, 8000 ஆண்டுகளா, 5000 ஆண்டுகள், 6000 ஆண்டுகள்? இதனோட ஆன்சர் 8000 ஆண்டுகள். எத்தனை ஆண்டுகளுக்கு முன் வேளாண்மை தொடங்கியது அப்படின்னா 8000 ஆண்டுகளுக்கு முன். ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்க. 1850ஆம் ஆண்டில் அரிதாக காணப்பட்ட வண்டிகள் எது? 1 குதிரை வண்டி, செகண்ட் ஒன் மாடுகள் பூட்டப்பட்ட வண்டி, தேர்ட் ஒன் மிதிவண்டி, ஃபோர்த் ஒன் கழுதைகள் பூட்டப்பட்ட வண்டி. இதற்கு ரைட் ஆன்சர் குதிரை வண்டி. 1850ஆம் ஆண்டில் அரிதாக காணப்பட்ட வண்டிகள்னு கேட்டாங்கன்னா குதிரை வண்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 8000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்து மக்கள் எத்தொழிலில் ஈடுபட்டனர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நெசவு தொழில், பயிர் வளர்ப்பது மற்றும் கால்நடை வளர்ப்பது, மீன்பிடி தொழில், இயந்திரம் செய்யும் தொழில். இதுல எந்த தொழிலில் சிறந்து விளங்கினர்னு கேட்டாங்கன்னா பயிர் வளர்ப்பது மற்றும் கால்நடை வளர்ப்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கல்லிலும் எலும்பிலும் செய்த கருவிகளை அக்கால மனிதர்கள் எதற்கு பயன்படுத்தினர்? சமையல் செய்யவா, வேட்டையாடவா, தொழில் செய்ய, பாதுகாப்பிற்காக? இதனுடைய ரைட் ஆன்சர் வேட்டையாட. கல்லிலும் எலும்பிலும் செய்த கருவிகளை அக்கால மனிதர்கள் எதற்கு பயன்படுத்தினர் அப்படின்னா வேட்டையாடுவதற்காக பயன்படுத்தினர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்கள் பற்றியும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை பற்றி படிக்கும் படிப்பின் பெயர் என்ன? கல்வெட்டியல், நாணயவியல், தொழில்நுட்பவியல், தொல்லியல். வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்கள் பற்றியும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை பற்றி படிக்கும் படிப்பின் பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா தொல்லியல். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரமாக எந்த பொருட்கள் உதவுகின்றன? தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரமாக எந்த பொருட்கள் உதவுகின்றன? அகழ்வாராய்ச்சி பொருட்கள், தொல்பொருட்கள், கால இயந்திரங்கள், கல்வெட்டுகள்.
இதில் ரைட் ஆன்சர் வந்து அகழ்வாராய்ச்சி பொருட்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மனிதர்களையும் அவர்கள் பரிணாம வளர்ச்சியையும் பற்றி படிப்பதன் பெயர் என்ன? தொல்லியல், மானுடவியல், நாணயவியல், கல்வெட்டியல். இதனுடைய ரைட் ஆன்சர் மானுடவியல். மனிதர்களையும் அவர்கள் பரிணாம வளர்ச்சியையும் பற்றி படிப்பதன் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மானுடவியல். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மானுடவியல் எனும் சொல் எதிலிருந்து பெறப்பட்டது? மானுடவியல் என்னும் சொல் ஆந்த்ரோபாலஜின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. மானுடவியல் என்னும் சொல் எதிலிருந்து பெறப்பட்டதுன்னா தமிழா, லத்தீனா, சமஸ்கிருதமா, கிரேக்கமா? இதனுடைய ரைட் ஆன்சர் வந்து கிரேக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 10 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த 10 கொஸ்டினை நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு நான் கொஸ்டின் மட்டும் சொல்கிறேன், நீங்களா ஆன்சர் சொல்லி பாருங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.